வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவர் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் யாவருக்குமான ஆண்டவர். ஒரு குறிப்பிட்ட இனத்தாருக்கும் மார்க்கத்தாருக்கும் மொழிக்கானரும் மதத்திற்கானவரும் அல்ல, அவர் எல்லாருக்கானவானவர் என்கிற காரியங்களை நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக அவன் நாமானுக்கும் தேவனாய் இருக்கிறார் என்கிறதனையும், பதிலுரை பாடல் வழியாக விடுதலை விரும்பிக்கும் சத்தியத்தை உரைக்கிறவர்களுக்கும் அவர் ஆண்டவராய் இருக்கிறார் என்கிற காரியத்தையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக இறக்க தயாராய் இருக்கிறவனுக்கு அவர் ஆண்டவராய் இருக்கிறார் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக யார் நம்புகிறார்களோ, யார் யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களுக்கு அவர் ஆண்டவராய் இருக்கிறார் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகம் நமக்கு இரண்டாவது அரசர்கள் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே நமக்கு மிகவும் பரிச்சயமான நாமான் எலிசாவினிடத்தில் குணம் பெற்றுக் கொள்ளுகிற நிகழ்வை பார்க்கிறோம். நாமான் எலிசாவினிடத்திலே வந்து யோர்தான் நதியிலே ஏழு தடவை குளிக்க அவன் குழந்தையின் உடலை பெற்றான் என்கிற நிகழ்வை நாம் பார்க்கிறோம். நாமான் என்றால் இனிமையானவன் என்று பொருள். யோர்தானிலே ஏழு முறை இறங்கினான் என்று சொன்னால், யோர்தான் என்றால் இறங்குகிறது, தரை இறங்குகிறது, தன்னை தாழ்த்துகிறது என்று பொருளாக, இனிமையானவர்களாயிருக்கிறவர்களும் தாழ்மை உடையவர்களாயிருக்கிறவர்களும் தங்களை தாங்கள் முற்றிலுமாய் தாழ்த்தி கொள்ளுகிறவர்களுக்குமான ஆண்டவர் அவர். ஒரு சாராருக்கு அவர் ஆண்டவர் அல்ல. நாமான் தன்னை தாழ்த்தி கொண்ட பொழுது ஆண்டவர் அவனுக்கு வெளிப்பட்டு அவனுக்கு குழந்தையின் உடலை, அவனுடைய தோலை குழந்தையின் தோலை போல ஆக்கினார். அப்பொழுது அவன் எலியாவுக்கு எலிசாவுக்கு நன்மைத்தனங்களை கொடுக்கிற பொழுது ஆண்டவருடைய அடியார் இந்த உலகத்தின் செல்வத்திலிருந்து எதையும் நான் பெற்றுக் கொள்ளுகிறதில்லை என்று நிராகரிக்கிற நிகழ்வை பார்க்கிறோம். ஆக எவன் எவனெல்லாம் இந்த உலகத்தின் செல்வங்களையும் இந்த உலகத்தின் வற்புறுத்தல்களையும் இந்த உலகத்தின் ஆசா பாசங்களையும் நிராகரிக்கிறானோ ஆண்டவருடைய விடுதலையை முன்னிட்டு அவனுக்கும் அவன் ஆண்டவராய் இருக்கிறார் என்கிற காரியங்களை நாம் முதல் வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். அப்படி நாமான் எலிசாவை பிரிந்து போகிற பொழுது அவன் சொல்லுகிற காரியம், ஆண்டவருக்கு மாத்திரம் நான் எரிபலிகளையும் தகன பலிகளையும் காணிக்கைகளையும் செலுத்துவேன், வேற எந்த தெய்வங்களையும் பணிகிறதில்லை என்று அவன் ஆணையிட்டு கூறுகிறதை பார்க்கிறோம். யார் யாரெல்லாம் உண்மையான தேவனை சத்தியத்திலே ஆராதித்து அவருக்கு வணக்கம் செலுத்தி அவருக்கு தாழ் பணிந்து நிற்கிறோம் என்ற உறுதிமொழிகளை ஏற்கிறார்களோ, சத்திய தேவனை வழிபடுகிறோம் என்ற நிலைப்பாட்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் அவர் ஆண்டவராய் இருக்கிறார் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் வழியாக மிக தெளிவாக உன்னிப்பாக கற்றுக்கொள்ளுகிறோம். பதிலுரை பாடல் நமக்கு கற்றுத் தருகிறது என்ன? விடுதலை விரும்பிக்கும் சத்தியத்தை உரைக்கிறவனுக்குமான ஆண்டவர் அவர் என்று உரைத்து தருகிறதை பார்க்கிறோம். அவரது வலக்கரமும் புனித புயமும் விடுதலையை செய்தது. வலக்கரம் என்றால் எது உனக்கு இயல்பிலே தரப்பட்டிருக்கிறதோ, தானாக உன்னுடைய இயல்பிலே எது உண்டாயிருக்கிறதோ அதன் மூலமாகவும் புனித புயத்தின் மூலமாகவும் பரிசுத்தமாய் காரியங்களை செயல்படுத்துவதன் மூலமாகவும் நாம் ஆண்டவரை வழிபடுகிறோம். அவர்களுக்கும் அவர் ஆண்டவராக இருக்கிறார். எது தன்னுடைய இயல்பில் இருக்கிறது என்று ஒருவன் அதை செய்கிறானோ அது அவனுக்கு ஆண்டவரால் இந்த உலகத்திலே தரப்பட்டிருக்கிறது. அதை அவன் செய்கிறான். அவன் பரிசுத்த உள்ளத்தோடும் பரிசுத்த குணத்தோடும் அதை செய்கிற பொழுது ஆண்டவர் அவனுக்கு ஆண்டவராய் இருந்து அவன் மூலமாக விடுதலை உண்டு பண்ணுகிறார். ஆண்டவர் இந்த பகுதியிலே சொல்லித் தருகிற மிக முக்கியமான காரியம், நீதியை வெளிப்படுத்தி வாக்களித்த பேரின் பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நிலை நினைக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். யார் யாரெல்லாம் நீதியை வெளிப்படுத்துகிறார்களோ, யார் யாரெல்லாம் நியாயமாய் நடந்து கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அவர் ஆண்டவராயிருக்கிறார். அவருடைய ஆண்டவரே ஆண்டவர் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பேரன்பை காட்டுகிறவனும் ஆண்டவருடைய உறுதிமொழியும் தன்னுடைய வாயினால் கொடுத்த எல்லா உறுதிமொழிகளையும் எவன் நிலைப்படுத்துகிறானோ, நினைத்து நிலைப்படுத்துகிறானோ அவனுக்கும் அவர் ஆண்டவராயிருக்கிறார். அவனுடைய ஆண்டவரே ஆண்டவர் என்கிற காரியத்தை நாம் பதிலுரை பாடல் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். எப்படி ஆண்டவர் அருளியிருக்கிற விடுதலையை நாம் இந்த உலகத்திலே அறிவிக்கிறோம். யார் யாரெல்லாம் நீதியை செய்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பேரன்பு காண்பிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஆண்டவருடைய உறுதிமொழியும் தன்னுடைய வாக்குத்தத்தங்களை நிலைநிறுத்துகிறார்களோ அவருடைய ஆண்டவரே ஆண்டவர். அவர்கள் மூலமாகவே ஆண்டவர் அனைவருக்கும் விடுதலை அருளுகிறார் என்கிற காரியங்களை நாம் பதிலுரை பாடல் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது வாசகத்திலே பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதுகிற பொழுது, இறந்திருக்கிறவர்களுக்கும் இறப்போருக்கும் அவர் ஆண்டவர் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்து இறந்து எழுப்பப்பட்டார் என்கிறதே நற்செய்தி என்று பவுல் தொடங்குகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்து இறந்தார், எழுப்பப்பட்டார், இதுதான் நற்செய்தி. எப்பொழுதெல்லாம் இறக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் உயிர்க்கிறோம் என்கிற சத்தியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இறப்பை பொறுத்து கொள்ளுகிறவனுக்கே மாட்சி உண்டாயிருக்கிறது. இறப்பு இரவாயிருக்கிறது, இருளாயிருக்கிறது. இரவுகளிலே தூங்குகிற பொழுதெல்லாம் நாம் இறக்கிறோம், காலையிலே உயிர்ப்படைகிறோம். ஒரு நாள் முடிகிற பொழுது அந்த நாள் இறந்து போகிறது, மறுநாள் உயிர்க்கிறது. சந்திரன் தேய்பிறையாய் இறக்கிறது, அமாவாசை உண்டாகிறது, அது பௌர்ணமியாய் உயிர்க்கிறது. மாதங்களும் நாட்களும் வருடங்களும் காலங்களும் காலமாக இறக்கிறது. அவைகள் இறக்கிறதினாலே உயிர்ப்படைகிறது. யார் இறப்பை பொறுத்து கொள்ளுகிறார்களோ அவர்கள் உயிர்ப்பிக்கப்படுகிறார்கள். அவர்கள் உயிர்ப்பிக்கப்படுகிற பொழுதெல்லாம் ஆண்டவர் அவர்களுக்கு ஆண்டவராய் இருக்கிறார். யார் யாரெல்லாம் இந்த உலகத்தின் நிகழ்வுகளுக்கும் இந்த உலகத்திலே ஏற்படுகிற எல்லா காரியங்களுக்கும் தங்களை மாற்றிக்கொண்டு, இயல்பை மாற்றிக்கொண்டு, காலத்திற்கு ஏற்ப ஆண்டவருடைய திட்டத்திற்கு ஏற்ப தன்னை பிரதிபலித்துக் கொள்ளுகிறார்களோ, இறந்து இறந்து போகிறார்களோ அவர்கள் உயிர்ப்படைகிறார்கள். அவர்கள் மூலமாக நாம் உயிர் வாழ்கிறோம், ஆண்டவரை இயம்புகிறோம் என்கிற காரியத்தை பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதி தருகிறதை பார்க்கிறோம். பவுல் இப்படியாய் முடிக்கிறார். தீமோத்தேயுவுக்கு எழுதுகிற பொழுது, இறந்தால் வாழ்வடைகிறோம், இறந்தால் வாழ்வடைகிறோம், நிலைத்திருந்தால் ஆட்சி செய்கிறோம். எப்படி இறக்கிறோம்? ஒவ்வொரு காலகட்டத்திலும் காலத்தின் சூழ்நிலைக்கு ஆண்டவருடைய திட்டத்திற்கு ஏற்ப நாம் நம்மை மாற்றிக்கொள்ளுகிறதினாலே நாம் இறந்து போகிறோம். ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு கடந்து போகிற பொழுது நாம் இறந்து போகிறோம். அப்பொழுது நாம் வாழ்வடைகிறோம். சிறுவனாய் இறக்கிற பொழுது வாலிபனாய் வாழ்வடைகிறோம். வாலிபனாய் இறக்கிற பொழுது முதிர்ந்தவனாய் வாழ்வடைகிறோம். முதிர்ந்தவனாய் இறக்கிற பொழுது புது பிறப்பாய் வாழ்வடைகிறோம். அதில்தான் பவுல் மிக தெளிவாக எழுதுகிறார், இறந்தால் வாழ்வடைகிறோம், இறப்பினாலே வாழ்வுண்டாயிருக்கிறது. எவன் இந்த இறப்பையும் உயிர்ப்பையும் ஏற்றுக்கொள்ளுகிறானோ தன்னுடைய வாழ்விலே அவன் நித்தியத்திற்கும் ஆட்சி செய்கிறான் என்கிற சத்தியத்தை இங்கே பவுல் நமக்கு உரைத்து தருகிறதை பார்க்கிறோம். யார் யாரெல்லாம் இறப்பை ஏற்றுக்கொண்டு மாற்ற மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்வடைய முயற்சிக்கிறார்களோ அவர்களுக்குமாக ஆண்டவர் இருக்கிறார் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவர் முடிக்கிற பொழுது, அவர் நாம் நம்பிக்கையற்றவர்களாக காணப்பட்ட பொழுதும் அவர் நம்மிடத்திலே நம்பிக்கை உடையவராக இருந்தார். நாம் நம்மை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் நம்பிக்கையற்றதாக தோன்றினாலும் அவைகளிடத்திலே நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோமோ, எந்த நம்பிக்கை நாம் கொண்டிருக்கிறோமோ அந்த நம்பிக்கைக்கு நேரான வாழ்வு நமக்கு உண்டாயிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு, நம்புகிறவர்களுக்கும் நம்பிக்கை உடையவர்களாய் இருக்கிறவர்களுக்கும், தன்மேலே நம்பிக்கை வைத்து தம்மை அடுத்திருக்கிறவர்கள் மேலும் நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கும் அவர் ஆண்டவராய் இருக்கிறார் என்கிற காரியங்களை நாம் இரண்டாவது வாசகத்தின் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். நற்செய்தி மூலமாக நாம் கற்றுக்கொள்ளுவது என்ன? நிகழ்வு நமக்கு மிகவும் தெளிவாய் இருக்கிறது. எருசலேமுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாரியா, கலிலேயா பகுதிகள் வழியாக செல்லுகிறார். எருசலேம் சமாதானத்தின் இடம். அதற்கான பாதை ஆண்டவர் தெரிந்து கொண்டது சமாரியாவும் கலிலேயாவும். சமாரியா என்றால் கேட்கப்படுகிறது என்று பொருள். கலிலேயா என்றால் தனிமைப்பட்ட, வட்டமிடப்பட்ட, ஒதுக்கப்பட்ட என்று பொருள். நீ எருசலேமுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் கேட்கிற இடத்தில் நீ இருக்க வேண்டும். கலிலேயாவிலே தங்கி இருக்க வேண்டும். கலிலேயா வழியாக நடந்து போக வேண்டும். தனிமைப்பட்ட ஒதுக்கப்பட்ட இடங்கள் வழியாக நீ எருசலேமை அடைய முடியும், சமாதானத்தை அடைய முடியும் என்கிறதனை ஆண்டவர் அந்த முதல் பகுதியிலே மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார். இப்படி அவர் கடந்து போகிற வழியிலே பத்து தொழு நோயாளர் ஆண்டவரிடத்திலே வந்து அவரிடத்திலே சுகம் வேண்டும் என்று உரத்த குரலிலே கேட்கிறார்கள். நீ ஆண்டவரிடத்திலே உரத்த குரலிலே கேட்கிறது என்ன? அவர்கள் ஒதுக்கப்பட்டிருந்த பொழுதும், தொழு நோயாளிகள் ஒதுக்கப்பட்டிருந்த பொழுதும் அவர்கள் ஆண்டவரிடத்திலே வந்து இயேசுவை கண்டு நான் குணமடைய விரும்புகிறேன் என்று உரக்க சத்தமிட்ட பொழுது ஆண்டவருடைய பதில் இப்படித்தான் இருந்தது. உன்னுடைய நம்பிக்கையின்படி ஆகட்டும், நீ குருக்களிடத்திலே கடந்து போ என்று சொல்லி அவர்கள் குருக்களிடத்திலே கடந்து போகிற வழியிலே அவர்கள் சுகத்தை பெற்றார்கள். இங்கு எவனாவது குருக்களிடத்தில் வந்தால் தான் சுகமுண்டு என்று பிரசங்கம் வைக்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் மிக தெளிவாக குருக்களிடத்திலே போகிற வழியிலே அவர்கள் சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்று சொன்னார். அவர்கள் போய் திரும்பி எவனும் வரவில்லை. ஒரே ஒரு சமாரியன் மட்டும் வந்தான். எவன் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டானோ அவன் ஆண்டவரிடத்திலே வந்தான். எவன் ஆண்டவரை உண்மையில் தேடினானோ அவன் ஆண்டவரிடத்திலே வந்தான். அவனுக்கும் அவர் ஆண்டவராய் இருக்கிறார் என்கிற காரியங்களை ஆண்டவர் நமக்கு நற்செய்தியினூடாக கற்றுத் தருகிறார்.
அவர் எல்லாருக்குமான ஆண்டவர் என்கிற காரியத்தை இந்த நாளின் வாசகங்கள் நமக்கு எடுத்து இயம்புகிறது. மீண்டும் சுருக்கமாய் சொல்ல விரும்புகிறேன். அவர் நாமானை போல இரக்கமும் இனிமையும் உடையவனாய் இறங்கி வருகிறவனுக்கு அவர் ஆண்டவராய் இருக்கிறார். விடுதலையை யார் யாரெல்லாம் விரும்புகிறார்களோ, யார் யாரெல்லாம் பேரன்பையும் உறுதிமொழியையும் காப்பாற்றுகிறார்களோ அவர்களுக்கு அவர் ஆண்டவராய் இருக்கிறார். இறப்பை ஏற்றுக்கொண்டு மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு வாழ தயாராய் இருக்கிறவர்களுக்கு அவர் ஆண்டவராய் இருக்கிறார். ஆண்டவரை நம்புவோருக்கும் தன்னை நம்புவோருக்கும் அவர் ஆண்டவராய் இருக்கிறார் என்கிற காரியங்களை இந்த வார வாசகங்கள் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. மொத்தத்தில் நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? ஆண்டவருக்கு உண்மையாய் நாம் இருக்கிற பொழுது, ஆண்டவரிடத்திலே மிகவும் யோக்கியமாய் இருக்கிற பொழுது, அவருடைய காரியங்களை நிறைவேற்ற நாம் காத்திருக்கிற பொழுது, இனிமையாய் இருக்கிற பொழுது, இரக்க தயாராக இருக்கிற பொழுது, நீதியை வெளிப்படுத்துகிற பொழுது, எந்த மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிற பொழுது, நம்மை நாமே நம்புகிற பொழுது, நம்மை அடுத்திருக்கிறவர்களை நாம் நம்புகிற பொழுது அவர் நமக்கு ஆண்டவராய் இருக்கிறார். அந்த ஆண்டவரைத்தான் நாம் வெளிப்படுத்துகிறோமே அல்லாதபடிக்கு இங்கே ஒரு சில குழுக்களும் ஒரு சில கூட்டத்தாரும் இனத்தாரும் மனத்தாரும் சொல்லுகிறபடி இவர்தான் ஆண்டவர் என்று சொல்லுகிறதற்கு அங்கே யாரும் இல்லை. அவர் எல்லாருக்குமான ஆண்டவர். அவர் எல்லாருக்குள்ளும் இருக்கிறார். அவன் அவன் தன்னுடைய ஆண்டவனை தன்னுடைய வாழ்விலே வெளிப்படுத்துகிறான். யார் ஒருவன் எத்தகைய ஆண்டவரை வெளிப்படுத்துகிறான், எந்த தேவனை ஆராதிக்கிறான் என்பது அவருடைய வாழ்வின் முறைமையிலிருந்து வெளிப்படுகிறது என்கிறதனை நாம் தெள்ள தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். விடுதலை விரும்புகிறவனுடைய ஆண்டவரை நீ ஆராதி. இனிமையாய் இருக்கிறவனுடைய ஆண்டவரை ஆராதி. விடுதலையை விரும்பி வெளி நியாயத்தை வெளிப்படுத்துகிறவனுடைய ஆண்டவரை நீ ஆராதி. குணப்படுத்த நம்பிக்கை உண்டு, இவனாலே குணம் உண்டாகும் என்று எவனிடத்திலே கடந்து போனால் குணம் உண்டாகிறது என்கிற சத்தியம் பரப்பப்படுகிறதோ அவனுடைய ஆண்டவனை ஆராதி, நீ அப்பொழுது விடுதலை அடைவாய் என்கிற காரியத்தை ஆண்டவர் இந்த நாளின் வாசகங்கள் ஊடாக நமக்கு தெள்ள தெளிவாக வெளிப்படுத்துகிறார். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வார்த்தைகளுக்குமாய் வாசகங்களுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளிலே வாசகத்திலே விளம்பினபடி ஆண்டவரே, நாமானை போல நாங்கள் இனிமையுடையவர்களாய் இருக்கவும் ஆண்டவரே, நாமானை போல யோர்தானிலே இறங்கி வருகிறவர்களாயும் ஆண்டவரே, எலியாவை எலிசாவை போல ஆண்டவரே நாங்கள் இந்த உலகத்தின் செல்வங்களை நிராகரிக்கிறவர்களாய் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை மாத்திரம் எவ்வகையிலும் ஆராதிப்போம், எங்கிருந்தும் ஆராதிப்போம் என்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீதியை வெளிப்படுத்தி ஆண்டவரே, பேரன்பை காட்டி ஆண்டவரே, உலகத்தின் நன்மையான காரியங்களை உலகத்தின் ஜனங்களுக்கு எடுத்துரம்புகிறவர்களாய் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே அப்பா நாங்கள் இருக்கிறதினாலே நீர் எங்களுக்கு ஆண்டவராய் இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வாழ்வின் ஏற்படுகிற எல்லா மாற்றங்களையும் ஏமாற்றங்களையும் ஆண்டவரை தாங்கி கொண்டு அவைகளின் மூலமாக ஆண்டவரை நாங்கள் சத்தியத்தை விளம்புகிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரை. அதனாலே நாங்கள் ஆண்டவரை மாட்சிமை அடைகிறவர்களாய் தேவரீர் எங்களை வைத்து ஆண்டவரை உமக்கு பரிசுத்தமாய் நீர் எங்களை மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரை. அப்பா நற்செய்தியிலே பார்க்கிறபடி ஆண்டவரை நாங்கள் ஆண்டவரிலே நம்பிக்கை உடையவர்களாய் ஆண்டவரை எருசலேமை நோக்கி பயணிக்கிறவர்களாய் ஆண்டவரே சமாரியாவிலே கேட்கப்பட்டு கலிலேயாவிலே தனிமைப்படுத்தப்பட்டாலும் ஆண்டவரே உமக்கு உகந்தவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். உம்மை போல எங்களை மாற்றுங்க. உமக்கு பிரியமான வாழ்க்கையினால் எங்களை நிறைத்திடுங்க. தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.